அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பதிவில் பஞ்சாங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பிரதோஷம் நாள் ஒரு சராசரியான ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி சில கிரக அமைப்புகளும் இன்றைக்கி கொஞ்சம் சாதகமாகவும் இருக்குது. நாள் வந்து நல்லபடியாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி, கிழமை வந்து புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுங்கிறது பழமொழி. அதுக்கு காரணம் வந்து நம்ம செய்கிற காரியங்கள் இன்றைக்கி விரு விருத்தி அடையக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். திதி பார்த்திங்கன்னா துவாதசி திதி மதியம் வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் நாளை காலையில் நாலரை மணி அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க அமிர்த யோகம், யோகம் நல்லா இருக்குது. அதனால் நாளை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது எல்லா ராசிக்கும் பொருந்தும். இன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்கும். சிவ வழிபாடு நல்லது. மாலையில் ஆறரை மணிக்கு பிரதோஷ வழிபாடில் பங்கு ப பங்கு பெறுறது நல்ல பலனை தரும். இன்றைக்கி சூரிய உதயம் பால பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கு இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போது சந்திராசிரமம் எடுத்துக்கிட்டோன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துலேயும் சந்திரன் இருக்கிறனால ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்திராசிரமம் இருக்குது. கிரக நிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நேற்று இருந்த அதே கிரக நிலைகள் தான். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி ஜெயம், ரிஷப ராசிக்கு தேர்ச்சி, மிதுன ராசிக்கு களிப்பு, கடக ராசிக்கு இன்பம், சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு உதவி, துலாம் ராசிக்கு உயர உயர்வு, விருச்சிக ராசிக்கு துயரம், தனுஷ் ராசிக்கு கொஞ்சம் ஏமாற்றம், மகர ராசிக்கு சினம், கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு போட்டி.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு அமைப்பான ஒரு ந நிலையில் இருக்குது. பணவரவு தாராளமாக இருக்கும். பசங்க வழியில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபார விஷயமாக மேற்கொள்கிற பயணத்தில் வெளிவட்டார நட்பு அதிகமாக இருக்கும். உடல் நிலை வந்து இருந்து வந்த ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து சீராகும். உத்தியோகத்தில் எதிரிகளோட தொல்லைகள் குறையும். பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி நாளை வந்து பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. உங்களை முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வச்சுப்பீங்க. தெளிவான மனசு இருக்கும். அது உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில கடினமான சவால்கள் இருந்தாலும் அதை வந்து சூழ்நிலைக்கேற்ப திறமையாக கையாண்டு தவறு நேராமல் நீங்கள் வந்து இன்றைக்கி அமைதியாக செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராமல் நாள் நல்லபடியாக போகும். எதிரிகள் குறைவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட விரைப்பான தன்மை, அதாவது கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பிரச்சனை எல்லாம் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அன்பாக அமைதியாக இன்றைக்கி நாளை க மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டேயோ கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்குது. அது சுப செலவுகளாக இருக்கிறனால கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் சந்தோஷத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பணத்தை செலவு கையாளும் போது கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல்நிலை சரியாகி வருது. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. ஓய்வு எடுத்திங்கன்னா போதும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சில தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் உங்களோட நாளை இன்றைக்கி நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு முடியும். சில காரணங்களும் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் தோன்றி மறையக்கூடிய நாளாக இருக்கும். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி சமநிலையாக தான் இன்றைக்கி இருக்கும். நல்லது கெட்டது கலந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நண்பர்கள் இல்லைன்னா உறவினர்களோட ஆதரவை இன்றைக்கி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சி காரணமாக உங்களோட பணிகளை தரமாக முடிக்க முடியும். உங்களோட திறமையாக மேற்கொள்ளும் போத முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. வேலையில் கவனமாகவும் நிம்மதியாகவும் வேலை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு அமைச்சுக்கோங்க. அப்போது ரெண்டு பேருக்குள்ள உறவும் பிணைப்பும் வலுப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பங்கு வர்த்தகம் மூலிமா பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. கொஞ்சம் பார்த்து நல்லா கொண்டு போகிறது நல்லது. வீண் விரயம் பண்ண வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசு குழப்பம்தான் இருக்கும். மற்றபடி ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் திடீர்னு தனவரவு உண்டாகும். பசங்க வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். சுப காரியங்கள் கைகூடும். சிலருக்கு தொழில் ரீதியாக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி வந்து நினைத்த காரியம் நிறைவேறும் நாளாக இருக்குது. உங்களுக்கு கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறது மூலிமா நன்மை பெற பெற முடியும். கோயிலுக்கு போகிறனால மனசில் தெளிவும் நம்பிக்கையும் நல்ல ஒரு சிந்தனையும் உருவாக நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மையான அரு அணுகுமுறை வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். பணியில் உங்களுக்கு பணி பதவி உயர்வோ இல்லைன்னா ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட அணுகுமுறையில் நேர்மை நல்லா இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல பிணைப்பையும் அன்பையும் வளர்க்க உதவும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டகரமான நாள் தான். பணவரவு நல்லா இருக்கும். சேமிப்பை இன்றைக்கி அதிகமாக்குங்க, கவலை இல்லாமல் இருங்க. வரவுக்கு மீறி இரு வரவு அதிகமாக இருக்கனால சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் புதுசாக உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்க பெற்றோரோட நல்ல மதி ம நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனை குறையும். சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகளை வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொருட்கள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சமயோசித்த புத்தியால் பொறுமையாகவும் சில காரியங்களை சூழ்நிலைக்கு ஏற்ப செஞ்சு நல்ல ஒரு நாளாக கொண்டு போக முடியும். நேர்மறையான எண்ணங்களை உங்களோட மனசில் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். அதனால் திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதுலேயும் பாதிப்பு எதுவும் கிடையாது. நாள் நல்லபடியால் போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நம்பிக்கையான அணுகுமுறை மேற்கொள்கிறது மேற்கொள்ளும் நாளாக இருக்குது. துணையோட ஒத்து போக முயற்சி செஞ்சு ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சம்பாதிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் செலவு கட்டுப்படுத்துறீங்கன்னா சேமிக்கலாம். இன்றைக்கி எந்த ஒரு செலவாக இருந்தாலும் சிந்திச்சு சேர்ந்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக குழப்பம் இருக்க மாதிரி தான் இருக்குது. சளி இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா முதுகு வலி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் காட்டுறது நல்லது. முதுகுவலி அந்த மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் இருக்கும். ஆனாலும் அது லாபத்தை குறைக்காது. வேலை செய்கிறவங்களுக்கு பலு அதிகமாக இருக்கும். நண்பர்களால் ஏதாவது வீண் பிரச்சனை வரா மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. குடும்பத்தாரோட ஆதரவும் ஒத்துழைப்பும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைக்கி நாளில் பார்த்தீங்கன்னா சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. எல்லாரையும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா அதே மாதிரி அடுத்தவங்களோட கே சொல்லுக்கு ஆலோசனைகளை பெற்று செயல்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறனால பதட்டம் இருக்கும். அதே மாதிரி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் பேசும்போது தெளிவாக பேசி தெளிவாக எடுத்து சொல்லி நாளை கொண்டு போகிறது நல்லது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான உடல் உழைப்பு காரணமாக கால் வலி, முதுகு வலி அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து தொழில் ரீ விஷயமாக வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். கொஞ்சம் உடல்நிலையில் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அத்தனையும் தவிர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு நாள் வந்து சாதகமான நாளாக அமையும். கோவப்படாதீங்க. தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை தலையிட வேண்டாம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிறைய பலன் கிடைக்கும். நண்பர்களால் இன்றைக்கி ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். உங்ககிட்ட இருக்கிற உதவியும் உறுதியும் நம்பிக்கையும் உங்களை உங்களோட இலக்குகளை இன்றைக்கி ஈஸியாக அடைய வைக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான வளர்ச்சி தெரியும். உங்களோட பணிகளை சிறப்பாக துல்லியமாக செஞ்சு முடித்து பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசி நட்பாக பேசி பழகி உங்களோட கருத்துக்களை ப பகிர்ந்துக்கிறது நல்ல ஒரு உறவில் சந்தோஷமும் அன்பும் மகிழ்ச்சியும் அதிகமாக கூடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பண வரவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்யும், சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடல்நிலையில் வந்து மிக சிறப்பாக இருக்கும். சுப செய்திகள் கிடைக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். புதிய நவீன கருவிகள் வாங்கும் முயற்சிகள் வெற்றி தரும். உத்தியோகத்தில் சிலருக்கு மேலதிகாரிகளால் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். இதுக்கெல்லாம் ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி உங்களுக்கு நாளை சிறந்தா கொண்டு சிறந்ததாக கொண்டு போக முடியும். மனசை ஒருநிலைப்படுத்துங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு காரியத்திலையும் நல்ல பலன் அடைய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மேலதிகாரிகள் கூட நல்லுறவை பராமரிக்க முடியும். விருப்பமில்லாத சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களோட திறமையான கையாளும் முறையில் அமைதியாகவும் பொறுமையாகவும் சில காரியங்களை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேசும்போதோ பழகும் போதோ கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்துறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவுகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் அதிகமான செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தம் சாப்பிடும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குழப்பமும் சந்தோஷமும் நிறைஞ்ச ஒரு நாள் தான். வருகை வீட்டுக்கு உறவினர்களோட வருகையால் சந்தோஷம் ஏற்பட்டாலும் அவங்க கூட நிதானமாக பழகிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த வா பொருட்கள் வாங்கிறதுல அதிகமான கவனம் தேவை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். சிலருக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தடைகள் காணப்பட்டாலும் உங்களோட நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா தடைகளை தகர்க்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக நிதானமாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே நிலவர பிரச்சனைகள் காரணமாக உங்களோட துணையோட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் அன்பாகவும் இன்றைக்கி அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதிகமான செலவினங்களை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் கையாளுறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு அலைச்சல் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள், சுப செலவுகளும் செலவுகளும் நிறைய இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் குடும்பத்தினரோட ஒத்துழைப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு இருக்குது. தெய்வ வழிபாட்டில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். இன்றைக்கி சில மாற்றங்களும் சில பயணங்களும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தொண்டு நடவடிக்கைகளை செஞ்சிங்கன்னா மகிழ்ச்சி கிடைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஒரு சில காரியங்களில் சாதாரண காரியங்களை கூட தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும், தாமதங்கள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில பிரச்சனைகளும் சவாலான சூழ்நிலைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. எனவே உங்களோட பணிகளை திட்டமிட்டு திறமையாக கையாளுறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போதும் பழகும் போதும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் நட்பாகவும் அவங்க கூட நாளை கொண்டு போகிறது நல்லது. கோபமோ பேசும்போது வார்த்தைகளை விடாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குறைவான வருமானம் தான் இருக்குது. அதே மாதிரி வந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போராட்டம் இருக்கும். ஆரோக்கியத்தில் பொ பொறுத்தளவுக்கு ஓய்வு இல்லாமல் சுற்றுறனால ஆரோக்கியத்தில் கால்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறைஞ்ச மாதிரி இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் பார்த்திங்கன்னா கடன் வாங்கும் சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். வீண் செலவுகளை குறைக்கிறது நல்லது. புதிய கூட்டாளி சேர்க்கையால் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை பொறி செய்கிறவங்களால் அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் நாளை தன்னம்பிக்கையோடு கொண்டு போக முடியும். உங்களுக்கு வளர்ச்சிக்கு அது இந்த நாள் வந்து உதவியாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போதை யோசித்து எடுங்க, நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆதரவு மற்றும் உங் அவங்க கூட வேலை செய்கிறவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதனால் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். வெளியில் ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்லா திருப்தி கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல போதுமான அளவுக்கு உங்களுக்கு பணம் இன்றைக்கி சேமி வரவு இருக்கும். சேமிப்பும் நல்லாவே உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி குடும்பத்தில் பிரச்சனைகள் குறைஞ்சி கொஞ்சம் நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். கூட பிறந்தவங்க வழியில் எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சில முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். திறமையாக திட்டமிட்டிங்கன்னா வெற்றி தாராளமாக கிடைக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் இன்றைக்கி வளர்த்துக்கிறதோ நிறைச்சி வச்சுக்கிறதோ நல்லது. முக்கிய முடிவுகளை பொறுமையாக யோசித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா திட்ட விரைவாக முடிக்க முடியும். உங்களோட நம்பிக்கை காரணமாக உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மரியாதையாக நடந்துக்குவீங்க. அது நல்ல புரிதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சம்பாதிக்கும் ஆற்றல் இருக்குது. ஸ்திரத்தனமான நிதி நிலைமை இன்னைக்கு வாய்ப்புகள் அதிகம். சேமிப்பு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நம்பிக்கையான மனநிலையும் திடமான மனநிலையும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது கடைசி ராசினா மீனராசி. இன்றைக்கி காலையிலே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் தரும் செய்திகள் வந்து சேரும். உங்களோட பிரச்சனைகள் தீர உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் தெரியும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிட்டும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வரிம வருமானம் இன்றைக்கி ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி என்ன தான் சில விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக மாற்றத்துக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி கவனமாக எந்த ஒரு வேலையும் செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட அம்மாவை ரெண்டு பேருக்குள்ளேயும் கொண்டு வராதிங்க, அது குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் ரெண்டு கணவன் மனைவியோ கணவனையோ ரெண்டு பேரையும் பக்குவமாக அம்மாவையும் க பக்குவமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, செலவும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு பணத்தையும் கொஞ்சம் கவனமாக செய்கிறது, செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு குறிப்பாக ராசி பலன், அதுக்கப்புறம் கிரக பெயர்ச்சி பலன்கள், வார பலன்கள் அந்த மாதிரி போடணும்னு ஆசை இருக்குது. நிறைய பேர் வியூவர்ஸ் இருக்காங்கன்னா நம்ம விரும்பி செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். வியூவர்ஸ் அதிகமாக ஆக பலன்களும் அதிகமாகும். நன்றி, வணக்கம்.